கோவை மாநகராட்சி 2வது வார்டு குமாரசாமி அவென்யூ பகுதியில் ரூபாய் 14.90 லட்சம் மதிப்பில் அமைக்கப்பட்டுள்ள பூங்கா நடைபாதையை கோவை பாராளுமன்ற உறுப்பினர் கணபதி ராஜ்குமார் ரிப்பன் வெட்டி திறந்து வைத்தார். அதேபோல் வெள்ளக்கிணறு அரசு ஆரம்ப பள்ளியில் படிக்கும் மாணவர்களுக்கு சீருடை, பேனா, பென்சில் உள்ளிட்டவைகளையும் வழங்கினார். அதைத் தொடர்ந்து புதிதாக திமுகவில் இணைந்தவர்களுக்கு கட்சி அலுவலகத்தில் வைத்து கட்சி துண்டு அணிவித்து வரவேற்றார். திமுக கோவை வடக்கு மாவட்டம் துடியலூர் பகுதி கழகம் வார்டு 2 வெள்ளக்கிணறு குமாரசாமி அவென்யூ பகுதியில் நாடாளுமன்ற உறுப்பினர் நிதியிலிருந்து சுமார் 14.90 லட்சம் மதிப்பில் பூங்கா நடைபாதை மற்றும் சிறுவர் விளையாட்டு உபகரணங்கள் அடங்கிய திடல் அமைக்கப்பட்டது. இதையடுத்து நடைபெற்ற பூங்கா திறப்பு விழாவிற்கு 2வது வார்டு மாமன்ற உறுப்பினர் புஷ்பமணி அருள்குமார் முன்னிலை வகித்தார். சிறப்பு விருந்தினர்களாக கலந்து கொண்ட கோவை நாடாளுமன்ற உறுப்பினர் கணபதி ராஜ்குமார், கோவை வடக்கு மாவட்ட செயலாளர் தோ. ஆர். ரவி, மாநகராட்சி மேயர் ரங்கநாயகி ஆகியோர் ரிப்பன் வெட்டி பூங்காவை திறந்து வைத்தனர். தொடர்ந்து பூங்காவில் மரக்கன்றுகளை நட்டு வைத்து பொதுமக்களுக்கு இனிப்புகளை வழங்கினர். அதைத் தொடர்ந்து வெள்ளக்கிணறு அரசு ஆரம்ப பள்ளியில் படிக்கும் வெளிமாநிலங்களைச் சேர்ந்த குழந்தைகளுக்கு சீருடைகள், நோட்டு புத்தகங்கள், பென்சில், எரேசர், ஷார்ப்னர், தண்ணீர் பாட்டில் உள்ளிட்டவைகளை வழங்கினர். அதன் பின்னர் திமுக துடியலூர் பகுதி கழக கட்சி அலுவலகத்தில் புதிதாக திமுகவில் இணைந்த இளைஞர்கள் மற்றும் பெண்களை கட்சி துண்டுகள் அணிவித்து வரவேற்றனர். இந்த மூன்று நிகழ்ச்சிகளிலும் பகுதி செயலாளர் மற்றும் முன்னாள் பேரூராட்சி தலைவர் அருள்குமார் தலைமை வகித்தார். சிறப்பு அழைப்பாளர்களாக மாநகராட்சி துணை மேயர் வெற்றிச்செல்வன், மண்டல தலைவர் கதிர்வேல், தலைமை செயற்குழு உறுப்பினர் TP Subramaniam, மாநில வழக்கறிஞர் அணி இணை செயலாளர் அருள்மொழி, மாநில சுற்றுச்சூழல் அணி துணை அமைப்பாளர் மணிசுந்தரம், மாவட்ட துணைச் செயலாளர் அசோக் பாபு ஆறுக்குட்டி, CPI கட்சி மாவட்ட செயலாளர் சிவசாமி, கட்சி மூத்த முன்னோடிகள் வேணா பழனியப்பன், மாநகராட்சி கவுன்சிலர் கற்பகம் ராஜசேகரன், சித்ரா தங்கவேல், சாந்தாமணி பச்சைமுத்து, வார்டு செயலாளர்கள் ராஜசேகர், சண்முகம், ஈஸ்வரன், சுந்தரம், சோமசுந்தரம் உள்ளிட்டவர்கள் கலந்து கொண்டனர். மேலும் வெள்ளக்கிணறு அரசு ஆரம்ப பள்ளியை தரம் உயர்த்துவதற்கு பாலசுப்ரமணியம் நவீன அரிசி ஆலை சேர்ந்த சிவசுப்பிரமணியம் ரூபாய் 10 லட்சம் வழங்கியுள்ளார். மேலும் அரசு பள்ளியில் சுமார் 200க்கும் மேற்பட்ட குழந்தைகளுக்கு சீருடைகள், நோட்டு புத்தகங்கள் உள்ளிட்டவைகள் வழங்கப்பட்டன. இதில் அரசு அதிகாரிகள், பள்ளி தலைமை ஆசிரியர் பொறுப்பு தெய்வ சிகாமணி உள்ளிட்ட ஆசிரியர்கள், மாணவ மாணவிகள், கட்சி நிர்வாகிகள் பொலிமா பாபு, சங்கீதா, கண்ணன், ஆறுமுகம், பைந்தமிழ் பாரி, தினகரன், மனோன்மணி உள்ளிட்ட கட்சி நிர்வாகிகள், மாவட்ட பகுதி வார்டு நிர்வாகிகள், அணி அமைப்பாளர்கள், துணை அணி அமைப்பாளர்கள், IT wing நிர்வாகிகள், மூத்த முன்னோடிகள், மதிமுக கட்சி நிர்வாகிகள் மற்றும் பொதுமக்கள் திரளாக கலந்து கொண்டனர்.